நம்ம மாவட்டத்தில் முப்பத்தி எட்டாயிரம் பேர் இருக்கிறதா நம்ம மேடம் வந்து அறிவிச்சாங்க, கலெக்டர் மேடம் வந்து அறிவிச்சாங்க. நாம மனு கொடுத்த பின்னால் அதை ஒட்டி தான் வந்து ஜனவரியில் வந்து இந்த இந்த வருஷத்தில் ஒன்று டு ஏழாம் தேதி வரைக்கும் நாமக்கல் மாவட்டம் பூரா வந்து அனைத்து இ சேவை மையங்களையும் யூடிஐடி பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பதிவு பண்ண விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் பேர் மட்டும்தான் பதிவு பண்ணிக்கிறாங்க. பதினெட்டாயிரம் பேர் பதிவு பண்ணாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களே சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து பதினெட்டாயிரம் பேர் பதிவு பண்ண இப்போ என்னன்னா இப்போ பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ அந்த வேலைகளெல்லாம் வந்து கொஞ்சம் வேகப்படுத்துறது தான் இந்த மாதிரியான கூட்டங்கள் என்பது. அதே போல் நம்ம பல விஷயங்களை மேடத்துக்கிட்ட அன்றைக்கே சொல்லிக்கிறோம். பர்சன்டேஜ் குறைச்சி போடுறது இது போன்ற நடவடிக்கைகள்லாம் இருக்குது. இப்போ நம்ம மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் போய் நம்ம அட்டை வந்து பழைய அட்டையை ரினியூவல் பண்ண போனால் பர்சன்டேஜ் எல்லாம் குறைச்சி போடுறாங்க. இப்போ அதெல்லாம் குறைக்கக்கூடாது, நீங்கள் நியாயமான அடிப்படையில் போடுங்கன்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்காக வந்து நல்லானவங்களுக்கு நாங்கள் கொடுக்கணும்னு சொல்லி கேட்கல. இப்போ ஒருத்தர் கை கால் வராமல் போயிருக்கும், அவர் வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்டு சரியாயிருக்கும், அதை வந்து இன்னைக்கு நல்லா இருந்திருக்கலாம். அன்னைக்கு அட்டை வாங்குறப்ப அவங்களுக்கு வந்து பாதிப்பு இருந்திருக்கலாம், இன்னைக்கு சரியா இருக்கு, அவங்களுக்கு இல்லைன்னு சொல்றது கரெக்டு, இல்லை வந்து பர்சன்டேஜ் இவ்வளோதான் இருக்குன்னு சொல்லி குறைச்சி போகிறது கரெக்டு. ஆனால் வந்து எண்பது பர்சன்ட் இருந்தவங்களுக்கு அறுபது பர்சன்டாக மாற்றி போட்டிருக்கிறாங்க. நவுந்துக்கிட்டு வரவங்களுக்கெல்லாம் வந்து எண்பது பர்சன்ட் இருந்த நம்ம சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் எழுபத்தஞ்சி பர்சன்ட் அப்படின்னு சொல்லி குறைச்சி போடுறதுனால அவங்க சலுகைகள் என்பது பல கட்டாகுது, குறையுது, உதவித்தொகையிலிருந்து எல்லாமே குறையுது. அதனால தான் வந்து நம்ம தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி முகாம் நடக்கிற நேரங்களில் நம்ம அதிகாரிகிட்ட சொல்ல முடியும். சொல்ல சொன்னோம்னா அவங்களும் வந்து அதை ஏற்றுக்குவாங்க. அதே போல் மாற்றுத்திறனாளிகளுடைய உரிமை சட்டம் என்பது இந்தியாவில் இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம். அந்த சட்டத்தில் வந்து பல சலுகைகள் இருக்குது. எத்தனை பேருக்கு அது தெரியும்? நமக்கு என்ன தெரியும்னா உதவித்தொகை ஒன்று தெரியும், ஏதோ வந்து நூறு நாள் வேலைக்கு அட்டை கேட்குறாங்கன்னு சொல்லி தெரியும், இதுதான் தெரியும். அந்த சலுகைகள்லாம் வந்து நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, அரசு நம்ம மாற்றுத்திறனாளி அலுவலகம் உள்பட அரசு அலுவலகங்கள்லாம் நீங்கள் ஒட்டுங்க, தேவையானவங்க அதை படிச்சுட்டு போய் அதை வந்து அவங்க பயன்பெறட்டும் அப்படிங்கிறத நம்ம கோரிக்கையாக வச்சு ஏற்கனவே இதெல்லாம் சொல்லியிருக்கிற கோரிக்கை தான். நூற்றுக்கணக்கான கோரிக்கைகள் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட இந்த மாதிரி குறைதீர்ப்பு கூட்டம் என்பது நடக்கிற நேரத்தில் நம்மளுடைய பிரச்சனைகள் என்பது சுமூகமாக முடியும். நீங்கள் அலையும் தேவையில்லை, அங்கங்கே அந்தந்த தாலுக்கா அளவில் அந்தந்த ஒன்றிய அளவில் நீங்கள் பிரச்சனைகளை முடிச்சுக்க முடியும். அதனால தான் இந்த கூட்டத்துக்கு மேடம் ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். அந்த அடிப்படையில் நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். இப்போ அடுத்து நம்ம தலை ச அதிகாரிகள்லாம் பேசுவாங்க.